الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون. وقال رسول الله صلى الله عليه وسلم: النكاح من سنتي، وفي رواية فمن رغب عن سنتي فليس مني. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் பேரருளாளன் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே கோடான கோடி புகழ் அனைத்தும். வையகம் வழி நடக்க வல்ல அல்லாஹுவின் பாதனை தன்னடையாக்கி சென்ற தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னவர்களை வலுவாது பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சித்திகீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக இங்கே கூடியிருக்கின்ற நம்மவர்கள் அத்தனை பேரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் பெரும் கருணையும் என்றென்றும் நிறைவாக பொங்கி பொழியட்டுமாகுக. சிறப்பான மகிழ்ச்சியான மங்களகரமான திருமண மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இத்திருமணத்தை கபூல் செய்வானாக. இத்திருமணத்தின் மூலமாக இணையக்கூடிய தம்பதிகளுக்கு சீரும் சிறப்பையும் தந்தருவானாக. இத்திருமணத்தின் மூலமாக இணைய இருக்கும் தம்பதிகளுக்கு கொஞ்சி மகிழக்கூடிய குழந்தை பாக்கியத்தை எல்லாம் உள்ள இறைவன் நிறைவாக நிரப்பமாக தந்துடுவானாக. இத்திருமணத்தின் மூலமாக இணையக்கூடிய இரு குடும்பத்தினர்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிரப்பமான மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் நல்ல செயல்களையும் நிறைவாக நிரப்பமாக தந்துடுவானாக. அன்புக்குரியவர்களே, திருமண வாழ்க்கை என்பது முதல் மனிதர் என்று சொல்லப்படக்கூடிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கே திருமண நிகழ்வு என்பது நடந்தது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் சொர்க்கத்திலே முதல் முதல் திருமணம் நிகழ்ந்தது. அவர்கள் மூலமாக மனித சமுதாயம், மனித சந்ததிகள் உலகத்திலே பல்கி பெருக ஆரம்பித்தன. இதனால்தான் நம்முடைய முன்னோர்கள் சொல்வார்கள், திருமணம் என்பது சொர்க்கத்திலே நிச்சயிக்கப்பட்டது என்று. ஆனால் இன்றைய காலத்திலே நிலைமை மாறி போனது. திருமணம் என்பது ரொக்கத்தில் தான் நிச்சயிக்கப்படுகிறது. எவ்வளவு போடுறீங்க, எவ்வளவு தர்றீங்க. இன்றைக்கு திருமணம் என்பது காசு பணத்தின் மூலமாகவே நிர்ணயிக்கப்படுகிறது, முடிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இத்திருமணம் குறித்து திருக்குர்ஆனிலே அழகாக பேசுகிறான். وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُم مَّوَدَّةً وَرَحْمَةً إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِقَوْمٍ يَتَفَكَّرُونَ. திருமண வாழ்க்கை என்பது இறைவனுடைய அத்தாட்சிகளில் உள்ளது. அதிலே கணவன் மனைவி இணைகிறார்கள். என்ன நோக்கம்? அல்லாஹ் மூணு நோக்கத்தை சொல்கிறான். இந்த திருமண வாழ்க்கையை மேற்கொள்ளக்கூடியவர்கள் மூணு நோக்கத்திற்காக மேற்கொள்கிறார்கள். இறைவன் சொல்கிறான், லிதஸ்குனு இலைஹா, திருமணத்தின் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுகிறது. அலைபாயும் மனத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான அமல்தான் இந்த திருமணம் என்பது. திருமணத்தின் மூலமாக உங்களுக்கு சுகூனத், மன நிம்மதி ஏற்படுகிறது. திருமணத்தின் மூலமாக அன்பு பரிமாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுகிறது. மனைவி மீது நீங்கள் அன்பு செலுத்துகிறீர்கள், மனைவி உங்கள் மீது அன்பு செலுத்துகிறார். ஆக அன்பு பரிமாற்றம் என்பது திருமணத்தின் மூலமாக ஏற்படுகிறது. உங்களுக்கு வயோதிகம் ஏற்பட்டு விட்டால் ரஹ்மா, உங்களுக்கு இடையிலே இரக்கத்தன்மை ஏற்படுகிறது. ஒருவருக்கொருவர் முந்திக் கொண்டு பணிவிடை செய்யக்கூடிய இரக்கத்தன்மை ஏற்படுகிறது என்று திருமணத்தினுடைய நோக்கங்களை, பரிமாற்றங்களை அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டியிருக்கிறான். ஆக திருமணம் என்பது உலகத்திலே லட்சத்திற்கும் அதிகமாக வந்த இறை தூதர்கள், நபிமார்கள் செய்த ஒரு அற்புதமான செயலாக இருக்கிறது.
சொல்லுவார்கள், கிறிஸ்தவர்களுடைய தலைவர் ஈசா நபி திருமணம் செய்யவில்லை என்று சொல்வார்கள். ஆனால் அவர்களும் இறுதி காலத்திலே உலகத்திலே தோன்றி திருமணம் செய்வார்கள், குழந்தையை பெற்றெடுப்பார்கள், ஏழு வருட காலம் இந்த பூமியை ஆட்சி செய்வார்கள் இயேசுநாதர் ஈசா நபி என்று அவருடைய வரலாறுகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக உலகத்திலே வந்த இறை தூதர்களும் திருமணம் என்ற இந்த அழகான செயலை மேற்கொண்டுதான் வாழ்ந்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் திருமணத்தை ஆர்வமூட்டி சொன்னார்கள். அன்னிக்காஹ் மின் சுன்னத்தி வமன் ரகிப அன் சுன்னத்தி ஃபலைஸ மின்னி. திருமணம் என்பது என்னுடைய வழிமுறை, அதை யார் வெறுக்கின்றாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். ஆக உலகத்திலே பிறந்த ஒவ்வொரு மனிதனும் திருமணம் செய்ய வேண்டும். திருமணம் செய்வது ஒரு அழகிய வழிமுறை, அவனை ஒழுங்குபடுத்தக்கூடிய ஒரு நெறிமுறை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தானும் உலகத்திலே வாழுகின்ற பொழுது திருமணம் செய்தே வாழ்ந்தார்கள். ஆக திருமணத்தின் மூலமாக கணவன் மனைவி உறவு ஏற்படுகிறது என்று சொன்னால் இது இறைவனுடைய ஒரு அத்தாட்சியாக இருக்கிறது. இறைவன் திருக்குர்ஆனிலே வானத்தை பற்றி சொன்னான், பூமியை பற்றி சொன்னான், கடலை பற்றி சொன்னான், அதே போன்று காடுகளை பற்றி சொன்னான். இவைகள்லாம் நான் ஒருவன் இருக்கிறேன் என்று ஒரு அத்தாட்சியாக எடுத்து சொன்னான். அதே போலதான் திருமணம், இரண்டு உள்ளங்கள் ஒன்றிணைவது, அதுவும் ஒரு அத்தாட்சி என்று அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கின்றான். வானம் பூமி என்பது எவ்வளவு பிரம்மாண்டமான படைப்புகள். அதே போலவே ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்வது என்பது ஒரு பிரம்மாண்டமான விஷயம், சாதாரணமான விஷயம் அல்ல. இறைவன் தான் அந்த இருவருடைய உள்ளங்களையும் ஒன்றிணைக்கிறான், இருவரையும் ஒருங்கே சேர்த்து வாழ வைக்கிறான். ஆண்பால் பெண்பால் இந்த இரண்டு பாலையும் இறைவன் தான் ஒன்றிணைக்கிறான். இது இறைவனுடைய அத்தாட்சியிலே கட்டுப்பட்டது. உலக மக்களே சேர்ந்தாலும் இரண்டு உள்ளங்களை ஒன்று சேர்க்க முடியாது. இறைவன் தான் மாறுபட்ட இரண்டு உள்ளங்களை ஒன்று சேர்க்கிறான் என்பதை அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனிலே கணவன் மனைவியுடைய சேர்க்கை என்பது என்னுடைய அத்தாட்சியிலே கட்டுப்பட்டது என்று பேசுகிறான்.
ஹலோ,
கணவன் மனைவி வாழுகின்ற பொழுது பிரியத்தோடு வாழ வேண்டும், ஒருவருக்கொருவர் முஹப்பத்தோடு வாழ வேண்டும்.
கிளம்பில் இருக்கு. நான் ஒரு
அப்படி வாழ்வதற்காக வேண்டித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமண சபையிலே, திருமணம் செய்து வைக்கக்கூடிய அந்த அவையிலே மணமக்களுக்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் வாழ்த்தினார்கள், வாழ்த்து கூறினார்கள்.
கொஞ்சம் இருக்குன்னாங்கடா.
பாரக்கல்லாஹு லக்குமா வ பாரக அலைக்குமா வ ஜமா பைனக்குமா ஃபீ கைர்.
ஆ பயான்
இறைவா, இந்த மணமக்களுக்கு நீ சாதகத்திலையும் பரக்கத்து செய்வாயாக, பாதகமான சூழலிலையும் பரக்கத்து செய்வாயாக, இம்மணமக்களுடைய உள்ளங்களை ஒன்றிணைத்து வைப்பாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமக்களை அழகான முறையிலே வாழ்த்தி சென்றிருக்கிறார்கள்.
இஸ்லாம். நிக்காஹ் ஆரம்பம். அதுக்கடையில் யாராவது ஆ அவரை கொஞ்சம் பேச
மணமக்களுடைய வாழ்க்கையிலே எது இருக்க இல்லையோ அவருடைய வாழ்க்கையிலே முக்கியமாக இருக்க வேண்டிய விஷயம் பர்க்கத்.
பத்து நிமிஷம்
பர்க்கத்து என்று சொன்னால் தமிழிலே அபிவிருத்தி என்று சொல்வார்கள்.
நேரம் போய் நேரத்தை நீட்டுங்க. நான்
சிறிய பொருள் அதிகமாக பலன் தரக்கூடியதான் பர்க்கத். சிறிய வருமானம் அதிகமான பயன் தருகிறது என்று சொன்னால் அதற்கு பேர் தான் பரக்கத். ஆக சிறிய கட்டி பெருவாழ்வு வாழ்க என்று சொல்வதை போன்று இம்மணமக்கள் எல்லா நிலைகளிலேயும், சிறிய நிலையிலேயும் பெரிய நிலையிலேயும், தாழ்வுற்ற நிலையிலையும் வளர்ச்சி பெற்ற நிலையிலையும் அவர்கள் பரக்கத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சொல்லை பயன்படுத்தினார்கள்.
ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பேச சொல்லுங்க. அதுக்கு இடையில் நான் அஞ்சு நிமிஷம் முடிஞ்ச
மணமக்களே, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வானாக, உங்களை நல்ல விஷயங்களிலே ஒன்றிணைப்பானாக என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமக்களை அழகான முறையிலே வாழ்த்தி பேசினார்கள்.
ஆமீன்.
மணமக்கள் வாழுகின்ற பொழுது அவர்கள் ஒருவருக்கொருவர் புகழ்ந்து கொள்ள வேண்டும். ஆனா இன்னைக்கு கணவன் மனைவியை புகழ்றதில்ல, மனைவி கணவனை புகழ்றதில்லை. புகழ்ந்து கொண்டு வாழ வேண்டும். அப்பொழுதுதான் அந்த இல்லறம் சிறப்பாக இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மனைவியை பார்த்து சொன்னார்கள், மனைவியே, நீ எப்படி இருக்கிறாய் தெரியுமா? பாயாசத்திலே நெய் கலந்ததை போல் நீ இருக்கிறாய். பாயாசத்திலே நெய் கலந்தா அந்த பாயாசம் கமகமம் மணக்கும். அதுபோன்று நீ என்னிடத்திலே சேர்ந்திருப்பது பாயாசத்திலே நெய்யை சேர்ந்திருப்பதை போன்று மனமாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியை புகழ்ந்து பேசினார்கள். இப்படித்தான் ஒரு கவிஞனுக்கு கல்யாணம் முடிச்சு. அந்த கவிஞன் தன் மனைவியை போய் முத முத சந்திக்கிறான். முத முத சந்திக்கும் போது அவனுக்கு ஒரு கவிதை ஞாபகம் வந்துச்சு. அன்பு மனைவியே, நீ எப்படி இருக்கிறாய் தெரியுமா? உன் கண்கள் ஒரு திங்கள், உன் செவி ஒரு செவ்வாய், உன் புத்தி ஒரு புதன், உன் விழி ஒரு வியாழன், உன் வெண்பெருக்கள் ஒரு வெளி. மொத்தத்தில் நீ சனி அல்ல, நீ ஞாயிறும் தான். இந்த சனி சொன்னா ரொம்ப போயிடும். மொத்தத்தில் நீ சனி அல்ல, நீ ஞாயிறு, அதாவது சூரியன் என்று புகழ்ந்தான். ஆக மனைவியிடத்திலே அழகான இல்லறத்தை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் மனைவியை வாழ்த்து கூறி வாழ வேண்டும், புகழ்ந்து வாழ வேண்டும். அந்த இல்லற வாழ்க்கை தான் சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாழ்த்துரையை கேட்ட பிறகு நம்மால வீட்டில் போய் மனைவியை பார்த்து சொன்னான், காலையில் நீ, மாலையில் நீ. அவ கேட்டா இரவுல யாருன்னு கேட்டான்.
ஆக புகழுகின்ற பொழுது பார்த்து புகழ வேண்டும். அந்த புகழிலே வம்பு இழுத்து விடக்கூடாது. ஆக மனைவியோடு வாழ்கின்ற பொழுது அந்த மனைவியை சந்தோஷப்படுத்தி வாழ வேண்டும். மனைவி தவறு செய்கின்ற பொழுது விட்டு கொடுத்து வாழ வேண்டும். அந்த தவறை பெருசா தூக்கிட்டு போய் அந்த மனைவியை ரொம்பவும் தரம் தாழ்த்தி விடக்கூடாது. விட்டு கொடுத்து போக வேண்டும். ஒரு கவிஞன் அழகாக சொல்லுவான், பட்டு கொடுத்தால் இன்பம் வருமா, துட்டு கொடுத்தால் இன்பம் வருமா, நகை நட்டு கொடுத்தால் இன்பம் வருமா, சீர் நட்டு கொடுத்தால் இன்பம் வருமா? இல்லை இல்லை, விட்டு கொடுத்தால் தான் இன்பம் வரும் என்று சொல்கிறான். ஆக மனைவி இடத்திலே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அவள் அந்த இல்லறம்தான் சிறப்பாக இருக்கும். நூல் பிடித்தார் போன்று இல்லறத்தை நடத்தினால் சரி வராது, விட்டு கொடுத்து போக வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகம் போன்று மிக பெரும் தலைவராக இருக்கின்றார்கள். அவர்கள் சொல்கின்றார்கள், அன உஹிப்பு அன் அகூன கரீமம் மக்லூபா, நான் என் மனைவியிடத்திலே தோற்று போவதை விரும்புகிறேன் என்று சொல்லி காட்டினார்கள். நீங்க நம்ம என்ன செய்யறோம், ஒவ்வொரு நாளும் மனைவி இடத்துல ஜெயிக்கணும், வெற்றி பெறணும்னு நினைக்கிறோம். ஆனா உலகத் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நான் எல்லா இடத்திலையும் வெற்றி பெறுவதை விரும்புகிறேன், என் மனைவியிடத்திலே நான் தோல்வியை விரும்புகிறேன், அதுதான் சிறந்த இல்லறம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். ஆக இல்லற வாழ்க்கை என்பது ரகசியமானது, அதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட இல்லறத்திலே நாம் இருக்கின்ற பொழுது மனைவியிடத்திலே எப்பொழுதுமே நாம் வெற்றி பெற வேண்டும் என்று எண்ணக்கூடாது. சில நேரங்களிலே மனைவியிடத்திலே விட்டுக் கொடுத்து அவர்கள் வெற்றி பெறுவதை விரும்ப வேண்டும், அவர்கள் முன்னேறுவதை விரும்ப வேண்டும் என்பதால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்மாதிரியை கொடுத்திருக்கின்றார்கள். ஆகவே கணவன் மனைவி வாழ்கின்ற பொழுது தன்னுடைய இல்லறம் சிறப்பதற்காக வேண்டி அவர்கள் சீரும் சிறப்புமாக ஒருவருக்கொருவர் அனுசரித்து ஆதரித்து அன்பு செலுத்தி வாழ வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் இல்லற வாழ்க்கையிலே செல்கின்ற தம்பதிகளுக்கு இப்படி வாழ்த்தினார்கள். பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று வாழ்த்திருக்கின்றார்கள். புகழ், கல்வி, வலிமை, வெற்றி, நன்மக்கள், பொன், நெல், நல்விதி, நுகர்ச்சி, அறிவு, அழகு, பெருமை, இனிமை, துணிவு, நோயின்மை, நீண்ட ஆயுள் ஆகிய பதினாறு செல்வங்களும் பெற்று இம்மணமக்கள் பெருவாழ்வு வாழ உங்கள் அனைவரின் சார்பாக வாழ்த்துகிறோம். பாரக்கல்லாஹு லக்குமா வபாரக அலைக்குமா வஜமஅ பைனக்குமா ஃபீ கைரி வ ஆஃபியா என்ற வாழ்த்துரையோடு இந்த உரையை நாம் முடித்துக் கொள்கிறோம். வாஹிரு தஅவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.